சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து Bala's Aanmeegaத்திற்காக மற்றும் ஒரு ஐயனுடைய அற்புதமான பதிப்பில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. பட் இன்று நம்ம பேச போறது என்னன்னா, ஐயனுடைய ஆணைப்படி நாம் செய்யும் நானும் செல்வியும் உங்களுடைய உதவியோடு அற்புதமான அந்த கான்ட்ரிபியூஷன் ஆஃப் என்ன சொல்றது அன்னதானம், உங்களுடைய உதவினால் செய்யப்படும் இந்த அற்புதமான அன்னதானம் எவ்வளவு பெரிய அற்புதங்களை நடத்துகிறது, அதிசயங்களை நடத்துகிறது என்கிறது தான் இந்த வீடியோவுடைய சாராம்சம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோ பாத்தீங்கன்னா, எனக்கு ஐயன் இட்ட பணி, அதாவது ஐயன் பசிச்சவங்களுக்கு சோறு போடுறா சாமி,
சாப்பாடு கூட வைக்கணும் சாமி. இந்நேரம் உங்கள் விருப்பத்தை சாப்பாடு தலைப்பணம் ஏது? அப்பா.
அவன் அவன் அம்மனமா தெரியான், அது பார்க்க மாட்டியா? தெருவோரம் ஒண்ணும் இல்லாம தெரியான், அதுக்கு பார்க்க மாட்டியா? போடா சாமி, என் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கவன். இது ஐயன் எனக்கு கொடுத்த வாக்கு. இதை நான் பயன்படுத்தி ஐயனுடைய சொல்லை சிறமேற்கொண்டு நான் செய்வதுதான் அன்னதானம். அன்னதானம் இப்ப நானும் செல்வியும் ஆரம்பிச்சு இதை பண்ணணும்னு நினைச்சோம். உங்களைப் போல அருமையான மனிதர்கள் இந்த நேரத்தில் நமது அன்னதானத்திற்கு உதவிய இப்ப லண்டன்ல இருக்கிறவங்களாகட்டும், மக்கள் பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிடுறாங்க, அத்துணை நபர்களுக்கும் உள்நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கும் நிறைய கொடுக்கணீங்க இல்ல சாமி, உங்க மனசுல இருந்து கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய விஷயம். சரிங்களா? அந்த அற்புதமான உதவி செய்த உங்கள் அனைவருடைய பாதங்களையும் நான் தலைவணங்கி என்ன சொல்றேன்னு தெரியல எனக்கு அப்படி. ஏன்னா ஐயனுடைய அந்த அன்னதானத்தை பார்த்துட்டு நம்ம போய் கொடுக்கிற மக்களுடைய அந்த இதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் பாராட்டுறீங்கல்ல, நீங்கள் என்ன பாராட்டு கூட இல்லை, நீங்க அதை ஒரு கருத்தை வெளியிடுறீங்கல்ல, அதே மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. அதனால உங்களுடைய பாதங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஐயன் சத்குரு காட்டிய வழிப்படி நிச்சயமாக அது போகணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாம் தேர்ந்தெடுத்து கொடுக்கக்கூடிய இடங்கள்லாம் பாருங்க, மேக்சிமம் என்னோட புரிதலுக்கு எப்படின்னா, ரொம்ப உணவுக்காக ஏங்கக்கூடிய மனிதர்கள். உணவு என்றா என்ன உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். இந்த வட்டம் நான் ஒரு டிஃப்ரெண்டா யோசனை பண்ணோம். அப்ப அப்படியே சொல்லிட்டு இருக்காருல்ல, நம்மளுடைய பூர்வ குடிகள் ஆதிவாசிகள் எங்கெங்க இருக்காங்க, பளியர்கள் எங்க இருக்காங்க, அதை தேடி பிடிச்சு அவங்க குடும்பங்களுக்கு ஒருவேளை உணவு கொடுத்தா எப்படி இருக்கும், இருக்கவங்களுக்கெல்லாம் எத்தனை மக்கள் இருக்காங்களோ அத்தனை மக்களுக்கும் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்தோம். போடி பக்கத்துல மலைவாழ் கிராமம் ஒண்ணு தேர்ந்தெடுத்தோம். சரிங்களா, பேர் வேண்டாம். அந்த கிராமத்தை தேர்ந்தெடுத்து போனோம்.
அங்க போய் பாத்தீங்கன்னா எல்லா மக்களும், அதாவது ஈவினிங் அவங்க காலையில வேலைக்கு போயிடுறாங்க, ஈவினிங் 4 மணிக்கு மேலதான் அந்த அவருடைய இடத்த வந்து அடையிறாங்க. அந்த மக்களுக்கு அந்த சரியான நேரத்துல இரவு உணவு அவங்களுக்கு கிடைச்சே ஆகணும்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணணும்னு தான் போனோம். சரியா? போய் கரெக்டா நானும் செல்வி இன்னொரு சகோதரி என் கூட வந்தாங்க. மாரியம்மாள் பேரு. என்ன பேருங்க? மாரியம்மாள். மாரியம்மாள் காட்டிய வழிதான் அது. அந்த மாரியம்மாளுடைய வழிகாட்டுதல்ல இந்த இடம் நல்லா இருக்கும்னா இங்க இருக்காங்கன்னு நான் சொன்ன உடனே அவங்க தேர்ந்தெடுத்து கொடுத்த இடம் ஆதிவாசிகள், நம்மளுடைய பூர்வ குடிகள். அவர்களையும் அவர் குழந்தைகளுக்கும் சேலை, வேஷ்டி, துண்டு, போர்வை இதெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு போனோம். நமக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஒரு கன்ஃபார்மா தெரியல. அதனால ஒரு 80 பேர் வரைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியால போனோம். போல ஐடியா பண்ணி போய் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சோம். சிறு சிறு குழந்தைகள் உண்மையிலே நாமளும் அந்த குடியில் இருந்துதான் வந்தோம் அப்படிங்கிறத அங்க போய் தான் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாம் நம் சகோதர சகோதரிகள், நம் உடன் பிறப்புகள். அந்த உணவுக்காக அவர்கள் எவ்வளவு பிரார்த்தனை பண்றாங்க அப்படிங்கறத அங்க போய் தான் தெரிஞ்சது. நம்ம அப்பா சத்குரு ஏன் இந்த உணவு குர்ரா அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிறத உண்மையிலே அங்கதான் எனக்கு தெரியும். அப்படி ஒரு அற்புதமான இடத்துல போய் செல்வியை நம்ம எல்லாம் கூடி உணவு கொடுக்க ஆரம்பிச்சோம். ரொம்ப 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 அற்புதமா மனசுக்கு நிம்மதியா இருந்தது. நீங்க இந்த நான் பேசும்போது வீடியோக்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருப்பீங்க. அங்க போய் மாரியம்மாள்ங்கிற ஒரு சகோதரி எங்களை கூட்டு போய் மிக அற்புதமான அந்த இடத்தை காட்டி, ஐயன் சர்க்குருவுக்கு இது சரியான இடமா இருக்கும், நீங்க சொல்றதுக்கு வாங்க நான் கூட்டு கொண்டு போய் காட்டிட்டு இருக்காங்க. அந்த அற்புதமான இடத்துல தான் அந்த அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த அன்னதானம் கொடுப்பதற்கு நீங்க எல்லாம் செய்யும் ஒரு உதவியும் அக்கறையும் நேர்த்தியும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னால் மட்டும் இதை செய்யவே முடியாது. சர்க்குருவினுடைய அருள், சர்க்குருவினுடைய அந்த பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா அவர் சொன்ன மாதிரி அன்னதானத்துக்கு உதவணும், பசிச்சவனுக்கு சோறு போடணும். அத்தனை பிணியையும், உன் வாழ்க்கையினுடைய அத்தனை கர்மா பிணி எல்லாத்தையும் அகற்றக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் அன்னதானம். நான் ஒவ்வொரு தடவையும் இதை ஏன் சொல்லிக்கிட்டு வரேன், ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டே வரேன். ஒவ்வொரு புராணத்தில் இருந்தும் இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கர்ணனுக்கு இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சகல தர்மங்களையும் செய்த கர்ணன் அன்னதானம் செஞ்சதே கிடையாது. தெரியுங்களா உங்களுக்கு? கர்ணன் மிகப்பெரிய வள்ளல், மிகப்பெரிய தர்ம சிந்தனையுடையவர். ஆனால் அவருக்கு பாத்தீங்கன்னா வள்ளலைங்கன்னா மோட்சம் கிடைச்சிடுது. எல்லாம் நம்பப்படும் விஷயங்கள் தானே, பெரியோர்கள் எழுதி வைத்த விஷயங்கள். அந்த மோட்சத்தில் போய் அவருக்கு பசி தாழவில்லை.
அப்பா ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்காரு ஐயன். நம்மளுடைய நாரதமுனி வர்றார் அந்த பாதையில. ஐயா எனக்கு பசி தாழவில்லை. அப்படியா, இந்த விரல் எடுத்துக்கோ, வாயில சூப்பிக்கொன் பசி தீர்ந்து விடும் என்று சொன்னாராம். அதையே கர்ணன் செய்தார் என்பது ஐதீகம். பசி தீர்ந்தது. ஏன் எவ்வளவோ விஷயங்களை செய்த அவர் அன்னதானம் செய்யாமல் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ஒரு நபர் போயிட்டு இருக்கும்போது, ஐயா சாமி வணக்கம். என்னய்யா? எனக்கு பசிக்குது சாமி, ஏதாவது இருந்தா கொடுங்க. ஐயா நம்ம கிட்ட பொண்ணும் பொருள் தான் இருக்கு, பசிக்கணும்னா அந்த இருப்பார், அந்த அன்னதான கூடத்திற்கு போ என்று கையை நீட்டி சொன்னார் என்பது தாற்பயம். அந்த கையை நீட்டிய சொன்ன ஒரே புண்ணியம், அந்த கையில் அவருக்கு உணவு கிடைத்தது, பசி ஆறியது என்று புராணம் சொல்கிறது, இதிகாசங்கள் சொல்கின்றன, முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். நாம் யாருமே அதை பற்றி சிந்திப்பதே கிடையாது. தான் தனது சேமிச்சுக்கிட்டே போறோம். என்ன பண்ண போறோம், எதை கொண்டு போக போறோம்? விசாலமான எண்ணங்கள், தூய்மையான எண்ணங்கள், இதெல்லாம் ரொம்ப அவசியமான ஒண்ணு. பல கோடி ரூபாய் சேர்த்து வைத்தும் கூட இறக்கும் பொழுது அவர்கள் கூட கொண்டு செல்வதே இல்லை. யாரும் கொண்டு போக போறது கிடையாது. ஆனா இந்த அன்னதானம், நீங்கள் செய்த தானம் மிகப்பெரிய தானத்திலே சிறந்தது அன்னதானம். நீங்க என்ன தானம் செஞ்சாலும் சரி, தானம் மிகப்பெரியது அன்னதானம். அந்த அன்னதானம் செய்யும் போது உங்களுக்கான பிறவி கர்மா அறுக்கப்படுகிறது. சாமி ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம்னு கூட்டி கழிச்சு பார்த்தா நமக்கே மண்டை மூளை குழம்பிடும். வருஷத்துக்கு எவ்வளவு, ஒரு நாளைக்கு எவ்வளவுன்னு போட்டு வருஷத்துக்கு பார்த்தா மண்டை மூளை குழம்பிடும். ஆனால் தன்னை சார்ந்தவர்களை இல்லாதவர்களுக்கு ஒரு அன்னதானம் செய்வதற்கு யாருக்குமே மனசு வர்றதில்லை. ஏனோ தெரியவில்லை, இறைவன் எங்களுக்கு அந்த வழியை காட்டி அந்த வழிக்குரிய நபர்களையும் எங்களுக்கு கொடுத்து இதை ஓடோடி செய்து கொண்டிரு. அந்த இறைவன் நம்மளுடைய ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் கணக்கன்பட்டியாருக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் பாதத்திலே இருக்க வேண்டும். இதுதான் நான் அவர்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். சர்க்குருவே, நிச்சயமாக நமது இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் கொடுத்து உதவினார்களோ அந்த அத்துணை மக்களுடைய வீடுகளுக்கும் சென்று அவருடைய பிறவி கர்மாவை அறுத்து அந்த வீட்டில் எல்லாம் நல்லா நடக்கணும். அவங்க வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் உங்கள் பாதங்களில் வைத்து விடுகிறேன் ஐயனே, நீங்கள் தான் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு சந்திப்பேன். உண்மையை உறக்கச் சொல்வோம் என்பதில் வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.